தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை தான் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கு அந்த உணவு குழாயில் கீழே வந்து ஒரு ஸ்பிங்டர் இருக்கும். ஸ்பிங்டர்னால் ஒரு சுருக்கு தசை இருக்கும். அது வந்து கொஞ்சம் லேக்ஸாக இருக்கும், கொஞ்சம் லூஸாக இருக்கிறனால என்ன ஆகும், அது எதுக்களிக்கும் போது மேலே வரைக்கும் வந்துடும், வாய் வரைக்கும் வந்துடும். அதனால் என்ன பண்ணணும், குழந்தைகளை பால் கொடுத்த உடனே படுக்க போடக்கூடாது. படுத்தா அந்த ஸ்பிங்டர் லேக்ஸாக இருக்கனால அது பாட்டில் மேலே வரைக்கும் வந்துடும். பால் லேசாக எது கழிச்சாலே மேலே வரைக்கும் வாய் வலிக்கு வந்துடும். சிலர் மூக்குள்ளே போய் புறையேறி சில குழந்தைகள் அது கிரேடில் டெத்துன்னு சொல்லுவோம். அது அந்த தொட்டிலேயே இறந்து கிடக்கும். ஏன்னா புறையேறு அதிகமாக புறையேறிச்சுன்னா இறந்து கூட கிடக்கும். படுக்கப்பட்ட இடத்துல பால் குடிச்சிட்டு படுத்து இருந்த இடத்துல இறந்து கூட கிடக்கும். அப்படி கூட ஒரு கண்டிஷன் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் எந்த குழந்தைக்குனாலும் பால் கொடுத்தவரை கொஞ்சம் நேரம் தோளில் போட்டு தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுத்தா அந்த ஏரோஃபேஜியான்னு சொல்லி காற்றையும் சேர்த்து விழுங்கிரும். பால் குடிக்கும்போது அந்த பாலோடு சேர்ந்து காற்றையும் நிறைய விழுங்கிரும். அப்போ அந்த ஸ்பிங்டரை தாண்டி அது ஏப்பம் நிறைய வரும்போது பாலோடு சேர்ந்து வெளியில் வந்துடும். அப்போது அந்த கொஞ்ச நேரம் தட்டி கொடுத்தீங்கன்னா 2-3 ஏப்பம் விடும். நான் ஒரு மாதிரி நெளிச்சிக்கிட்டே வரோம், ஒரு ஏப்பத்தை விட்டுட்டு பேசாமல் படுத்துக்கிடும். அப்போ இந்த மாதிரி 2-3 ஏப்பம் விட்ட பிறகு குழந்தை கிடத்துனீங்கன்னா அந்த ஏரோஃபேஜி அந்த உள்ளே போன காற்று வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப எதுக்கழிச்சு மேலே வரைக்கும் பால் வராது. எந்த குழந்தையுமே பால் கொடுத்த பிறகு உடனே கிடத்தக்கூடாது. கொஞ்ச நேரம் தோளில் போட்டு அப்படியே தட்டி கொடுத்துட்டே இருந்து ஒரு கால் மணி நேரம் கழித்து தான் நீங்கள் கிடத்தணும், படுக்க போடணும். இதுதான் ரீசன். அந்த ஸ்பிங்டர் போக போக நல்லா டைட் ஆயிரும். நாள் கொஞ்சம் குழந்தை வளர வளர அந்த ஸ்பிங்டர் டைட் ஆயிரும், அந்த எது கழிக்கிறது குறைஞ்சிரும்.